ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்குமே வணக்கம். அதாவது பெரியவா அவர்கள் உங்களது வீட்டில் நீங்கள் இந்த ஒரு விளக்கை காலை மாலை என இரு வேளைகளிலும் சோம்பேறி படாமல் ஏற்றி வருவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது வாழ்வில் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகளை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, துயரமாக இருந்தாலும் சரி, தொட்ட காரியம் என அனைத்திலுமே இந்த விளக்கை காலை மாலை என ஏற்றி வீட்டில் உள்ள அனைவருமே கும்பிட்டு வருவதால் மிகவும் நன்மைகளானது உனது வீடு தேடி வரும் என்று பெரியவா விளக்கியிருக்கிறார். அது என்ன விளக்கு என்று பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணி, பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணி ஆகட்டும், பால் ஆகட்டும், தயிர் ஆகட்டும் ஏன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளுமே ஒரு தெய்வீக வழிபாட்டுடன் தான் இருக்கும். அந்த தெய்வீக வழிபாட்டுடன் செய்யப்பட்ட இந்த ஒரு விளக்கை நீங்க காலை மாலை என இரு வேளைகளிலும் ஏற்றி வருவதால் மிகப்பெரிய நன்மைகளானது உங்களது வீட்டில் நடந்து மிகவும் வீட்டில் குடும்பமானது சந்தோஷமாகவும் என்ன பிரச்சனைகள் வறுமைகள் இருந்தாலும் தீர்ந்துவிடும் என்று பெரியவா விளக்கியிருக்கிறார். அது என்ன விளக்கு என்றால் பஞ்சகவி விளக்கு என்று கூறுவார்கள் அல்லவா? இந்த பஞ்சகவி விளக்கை உங்களது வீட்டில் நீங்கள் தினமும் ஏற்றி வர வேண்டுமும். அவ்வாறு உங்களது வீட்டில் காலை மாலை என இரு வேளைகளிலும் நீங்கள் குளித்துவிட்டு தினசரி இதை ஏற்றி வந்தால் உங்களது வீட்டில் மங்களகரமான காரியங்களும் தொட்ட காரியங்களும், அது மட்டுமல்லாமல் இதுவரை எந்த காரியங்களை தொடங்கினாலும் அது செய்ய முடியாமல் தடைப்பட்டு நின்று இருந்தால் அதை நீங்கள் தற்பொழுது இந்த விளக்கை காலை மாலை என இரு வேளையிலும் ஏற்றி வந்து அதற்கு பிறகாக தொடங்கினால் அந்த காரியமும் வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் முடியும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அவரது பக்தர்களிடம். எனவே நீங்களும் இந்த பஞ்சகவி என்ற இந்த ஒரு விளக்கை உங்களது வீட்டில் வாங்கி வைத்து தினமும் ஏற்றி வாருங்கள். தற்பொழுது இந்த விளக்கானது அனைத்து நாட்டு மருந்து கடைகளும் சரி, அனைத்து கடைகளிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்தான். இதில் பசுமாடு தெய்வீக உயிரினமான தெய்வீக உயிரினத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருள்களை வைத்தும் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் உங்களது வீட்டில் ஏற்றுவதால் மகாலட்சுமி தாயாகட்டும், சூரிய பகவான் ஆகட்டும் என அனைவருமே உங்களது வீட்டில் குடியிருப்பாங்களாம். நீங்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் வேளையில் இந்த விளக்கை ஏற்றிவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானிடம் உங்களுக்கு இருக்கும் குறைகள் என அனைத்துமே நீங்கள் கூறி இந்த விளக்கை ஒரு தடவை ஏற்றி வந்தாலே போதுமாங்க, காலையிலும் மாலையிலும். இவ்வாறு நீங்கள் செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் துயரங்களும் அறவே உங்களை விட்டு சென்றுவிடும். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் எதுவும் இல்லை, நடக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் எல்லாம் இதை கட்டாயமாக செய்துவார்கள். இதனுடைய பலனானது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு இதே போன்ற பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.